நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுகவை அழிக்காமல் விடமாட்டேன் சபதம் போட்ட அஜித் குமார் மீண்டும் விஜயுடன் கைகோத்தாரு. கரூர் சம்பவம் தொடர்பாக கொஞ்ச நாளைக்கு முன்பாக அஜித் குமார் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவிட்டாரு. கரூர் துயர சம்பவத்துக்கு ஒரு ஆள் மட்டும் பொறுப்பல்ல, சமூகத்தில் எல்லோருமே பொறுப்பேற்க வேண்டும், நானும் பொறுப்பேற்க வேண்டும், நானும் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ சமூகத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் தெரிந்தோ தெரியாமலோ நம்ம எல்லாருமே காரணமாக இருக்கிறோம். அதை நம்ம முதல்ல உணர வேண்டும் என்பது அஜித்குமார் அவருடைய கருத்து. ஆனா திமுகவும் சீமானுடைய அடிப்பொடிகளும் வந்து நம்ம விஜய் அவர்கள் தான் இவை அத்தனைக்கும் காரணம் என்று அப்படியே திசை திருப்பி விட்டார்கள். பத்தியா, அஜித்குமார் அவர்கள் கூட இந்த கரூர் சம்பவத்துக்கு தானும் பொறுப்பு என்று தானாக முன் வந்து பெருந்தன்மையுடன் வந்து பொறுப்பேற்றுக் கொள்ளுகின்றார். ஆனா கரூர் சம்பவம் யாரால நடந்ததோ அந்த மனுஷனை பொறுத்த வரைக்கும் அந்த சம்பவத்துக்கு இதுவரைக்கும் பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை. தெரிந்தோ தெரியாமலோ நான் காரணமாகிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூட பொதுமக்கள் மத்தியில மன்னிப்பு கேட்கவில்லை. கரூர் சம்பவத்துக்கு திமுக அரசாங்கமும் காவல்துறை தான் காரணம் அப்படின்னு கை காட்டி விட்டு அவர் தப்பித்து விடுகின்றார். சமூகத்துல எல்லோருக்கும் பொறுப்பு என்று இருக்கின்ற போது விஜய்க்கு மட்டும் பொறுப்பு இல்லையோ? அதனால அஜித்குமார் அவர்கள் எது சொன்னாலும் பாராட்டுக்குரியது அப்படின்னு உதயநிதி அவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த கருத்தை வரவேற்றிருந்தாரு. ஆனா இன்னைக்கு அஜித்குமார் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிந்து இப்ப விட்டிருக்கக்கூடிய அறிக்கையானது சீமானுக்கும் திமுகவுக்கு எதிராக தான் விட்டிருப்பது போல தெரியுது. ஏன்னா அதுல வந்திருக்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் திமுகவுக்கு எதிராக இருக்குது, சீமானுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகத்தையும் வச்சு செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா ஊடக தர்மமே வந்து இன்னைக்கு சுத்தமா தமிழகத்துல இல்லவே இல்லை. அதனால இந்த ஊடகத்தை பற்றி பல நாள் அஜித்குமார் அவர்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்காராம். ஆனால் இவரு ஹாலிவுட் நெறியாளருக்கு தந்த அந்த பேட்டியை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் சமூக வலைத்தளங்களும் எப்படியெல்லாம் திரிச்சிட்டாங்க தெரியுமா அப்படின்னு ஆதங்கப்பட்டிருக்கின்றார். செத்தாலும் சரி நான் விஜய்க்கு எதிராக கருத்து சொல்ல மாட்டேன், எதிராக செயல்பட மாட்டேன் அப்படின்னு அஜித்குமார் அவர்கள் நான் சொன்ன கருத்து விஜய்க்கு எதிரானது கிடையாது, சமூகத்தில் இருக்கின்ற ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்குது என்பதை பொறுப்புணர்ந்து செயல்படுங்கடா. இப்போ விஜய பார்க்க போறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு சுயநினைவே இருக்காதா? உங்களுக்கு உங்க குடும்பம் பற்றியான உன்னை பற்றியான சிந்தனையே இருக்காதா? நடிகரை பார்த்தா மெய் மறந்து விடுவியா? அப்போ உனக்கு ஒரு சுய சிந்தனை இல்லை என்றால் அடுத்த மீது பழி போட்டு ஏண்டா தப்பிக்கிற அப்படின்ற ரேஞ்சுக்கு மீண்டும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாருங்க. சோ வாங்க அந்த அறிக்கையினுடைய சுருக்கத்தை பார்க்கலாம். திமுக அழிக்கத்தான் அவர் சபதம் போட்டிருக்கின்றாரா அறிக்கை மூலமாக, அதையும் பார்த்துடலாங்க. ஏன்னா திமுக இருக்கக்கூடிய ஐடி விங்ஸா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனா இருந்தாலும் சரி, விஜய தாறுமாறா மரியாதை இல்லாம அஜித்குமார் வார்த்தையை வச்சுக்கிட்டு சும்மா கிழி கிழின்னு கிழிச்சான். இன்னைக்கு அஜித்குமார் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீமானுடைய அடிப்பொடிகளை கிழித்து தள்ளி இருக்கிறாரு. என்ன கிழித்து தள்ளி இருக்காரு என்று அறிக்கையினுடைய தொடக்கத்திலிருந்தே போவோம். நம்ம அஜித்குமார் நம்பினாரா, நான் பேசின விஷயம் இளைஞர்கிட்ட வந்து நேர்மறையா கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு அவர் நினைச்சாராம். ஆனால் வழக்கம் போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகமானது அப்படியே திசை திருப்பி விட்டார்கள். எதை வேண்டுமானாலும் இவங்க பரபரப்பாக்குவாங்க, சர்ச்சையாக்குவாங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இவங்க சொல்றதெல்லாம் நான் காதுல போட்டுக்கிறதே கிடையாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வேலையை மன திருப்தியுடன் பாசிட்டிவாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். ஒரு காலத்துல தமிழகத்துல பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் என்கின்றவங்க மூன்று வகையாக இருந்தார்கள். ஒன்று அரசியல் சார்ந்த பத்திரிகையாளர்கள், இன்னொன்று விளையாட்டுத்துறை சார்ந்த பத்திரிகையாளர்கள், மூன்றாவது வந்து திரைத்துறை சார்ந்த பத்திரிகையாளர்கள். ஆனா அரசியல் சார்ந்த பத்திரிகையாளர்கள் நேர்மையா தான் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு திரைத்துறை சார்ந்த பத்திரிகையாளர்கள் தான் வந்து அரசியல் மையப்பட்டு போயிருக்கின்றார்கள். அவர்களால தான் வந்து என்னுடைய நல்ல கருத்தானது திசை திருப்பி விடப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கப்பட்டிருக்கின்றார். இப்ப அவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும் பொழுது, சாமி விஜய்க்கும் அஜித்துக்கும் மோதல்னு சொல்லிட்டு பரப்பி விட்டுட்டாங்க. இப்ப அஜித் ரசிகருக்கும் விஜய் ரசிகருக்கும் போர் என்று மாத்தி விட்டாங்க. நான் சொல்றதை அப்படியே எழுதி வச்சுங்க. ஹாலிவுட் நெறியாளர்கிட்ட நான் தந்த பேட்டியானது செம வைரலாக போகுது. ஒவ்வொருத்தரும் என்னுடைய பேட்டியை எடுத்து கொண்டாட போறாங்க. இன்னும் 10-20 வருஷம் பொறுத்து பாருங்க. ஆனால் நல்ல விதமாக இப்போதே பேசுபடு பொருளாக மாறி இருக்க வேண்டியது அப்படியே திசை திருப்பி விட்டார்கள். நான் எப்பவுமே சரி, என்னுடைய ரசிகர்களாக இருக்கலாம் அல்லது மற்ற திரைத்துறை சார்ந்த நடிகர்களுக்கு வருகின்ற ரசிகர்களாக இருந்தா அவங்க கிட்ட சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உன்னை பாரு, ரெண்டாவது உன் குடும்பத்தை பாரு, மூன்றாவது என் படம் பார்க்க தகுதியா இருந்தா மட்டும் போய் பாடுறா, இல்லைனா போய் வேலை வெட்டிய பாடுறா அப்படின்னு வந்து நான் எப்போதுமே சொல்லியிருக்கிறேன். நான் ஒரு இன்ஃபுளுசராக மாறி என் படத்தை பாருங்களேன் அப்படின்னு சொல்ல போறதில்ல, எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்க போறதில்ல. ஏன்னா கொஞ்ச நாள் வரைக்கும் திரைப்படத்தில் நடிச்சிட்டு பிறகு கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ரசிகர்களையும் அரசியல்வாதியா மாத்திட்டு கடைசியில முதல் தேர்தலில் நின்றுட்டு கடைசியில அறிவாலயம் வாசல்ல போய் நின்னுக்கிட்டு எம்பி சீட்டு தரியா, அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு 4 தொகுதி தரியா அப்படின்னு தன்மானத்துடன் வந்து ஒரு நடிகருக்கு பின்னாடி வந்து அந்த நடிகரை தூக்கி வச்சு கொண்டாடின அந்த ரசிகர் கூட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கட்சி இடத்துல அடமானம் வச்சு அவனுடைய தன்மானத்தை கேள்விக்குறியாக்கி, ஏப்பா ரசிகர்களே நான் வந்து பாத்தீங்கன்னா அறிவாலயத்துல போய் சீட்டு வாங்கிட்டேன், அதனால எனக்கு நீங்க தெரு தெருவா ஊர் ஊரா போய் ஓட்டு கேளுங்க அப்படின்ற நிலைக்கு, குறிப்பா பிச்சை எடுக்கின்ற நிலைக்கு அந்த நடிகனை ரசித்த ரசிகனை மாற்றி விட்டுறாங்க. அதனால்தான் அஜித்குமார் சொல்றாரு, என் படத்தை பாருன்னு சொல்ல போறதில்ல, ஓட்டு கேட்டு வர போறதில்ல அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது, அவர் ரேஸ்ல கலந்துட்டு இருக்காராம். ஒவ்வொரு முறையும் கார்ல உட்காரும் பொழுதெல்லாம் எப்ப வேண்டுமானாலும் எந்த நொடி பொழுது வேண்டுமானாலும் உயிர் போயிடும் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியுமா. வாழ்க்கை என்பது எப்போது வேண்டுமானாலும் உடையக்கூடியது, அது எனக்கு நல்லா தெரியும். அதனால ஒவ்வொரு தருணத்தையும் வந்து நான் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகின்றேன். கரூர்ல சம்பவம் நடந்தது தெரியுமா? அது எப்போ தமிழகத்துல ஒரு முறை நடக்கத்தான் போகுது. ஏன்னா இந்தியா முழுவதும் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்குது. நமக்கு கண்ணு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் நடந்திருக்கிறது. பெங்களூர்ல கிரிக்கெட் பார்க்க வந்தவன் இடத்துலையும் கிரிக்கெட் வீரர்களை பார்க்க வந்த இடத்துலையும் இந்த மாதிரி நடந்திருக்குது. தமிழகத்துல இன்னும் நடக்கலையே என்று பார்த்தேன், ஆனா நடந்து போச்சு. ஆனா இப்படி நடந்து போனதை வச்சு அரசியல் பண்றீங்க பாருங்க, சத்தியமா சொல்றேன்டா, நீங்க திருந்தவே மாட்டீங்க. இந்த மாதிரி எல்லாம் வருத்தத்துக்குரிய சம்பவம் நடக்கின்ற போது அனைவரும் பொறுப்பேற்றுக்கணும். மீண்டும் ஊடகத்தின் மீதே வந்து தன்னுடைய கோபத்தை திருப்புகின்றார். அட கரூர் சம்பவம் நடந்து போச்சு, மீண்டும் நடக்காததுக்கு நாம என்ன பண்ணணும்? ஒவ்வொருத்தரும் சுயமா சிந்திக்கணும். அங்க இருக்கக்கூடிய தலைவனை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட கேட்டு வர்றது ஓட்டு மட்டும்தான். வீட்டிலிருந்தே போடலாம், அவனுக்கு அதிகாரத்தை கொடுப்பதா இருந்தா. ரோட்ல போய் பார்த்து கைத்தட்டி வாழ்கை என்று கோஷம் போட்டு கூட்டத்துல நெரிசல் ஏற்பட்டு உயிரை விடுவதற்கு எதுக்காக வீணா ரோட்ல போய் சாவறீங்க? அப்போ உங்களுக்கெல்லாம் பொறுப்பே கிடையாதா? விஜய்க்கு மட்டும்தான் பொறுப்பு இருக்குதா அப்படின்னு அஜித்குமார் அவர்கள் எல்லோருக்கும் பொறுப்பு இருக்குது என்ற தோணியில சொன்னாராம். ஆனால் சில ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அது சரியா புரிந்து கொள்ளவே இல்லையாமே. அதனால எப்போதுமே சரி ரசிகர் மீதே பழி போட்டுட்டு மற்றவருடைய தவறை வந்து பாத்தீங்கன்னா திசை திருப்பி விடுகின்றார்களாம். நம்ம அஜித்குமாருடைய தந்தையார் வந்து உயிரிழந்து விட்டார்களாம். அப்போ ரசிகர் பட்டாளத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தந்தையாருடைய உடலை சூழ்ந்து இருந்தார்களாம். ஆனா பல நிருபர்களை பொறுத்த வரைக்கும் அஜித்குமாருடைய தந்தையாருடைய போட்டோவை இறந்த பிறகு எடுத்து நம்முடைய பத்திரிகைக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லோல கல்லோலப்பட்டு வந்து அஜித்குமார் தந்தையினுடைய உடலை புகைப்படம் எடுத்தாங்களாம். அந்த தருணத்துல ரசிகர்கள் மீது இந்த போட்டோ எடுக்க வந்தாங்க தெரியுமா பத்திரிகையாளர், அவங்க குற்றச்சாட்டு நிறைய அடுக்குனாங்களாம். உடனே அஜித்குமாரை பொறுத்த வரைக்கும் இந்த உயரத்துக்கு நான் வரத்துக்கு காரணமே எங்க ரசிகர்கள் தான், அவங்க தான் என் தந்தையாரோட உடலுக்கு அருகாமையில் இருக்கணும், அவங்கள எட்ட துரத்திட்டு நான் வந்து விளம்பரத்துக்காக பத்திரிகையாளர்களை வந்து உள்ள நான் விட முடியுமா? அதனால என் பத்திரிகையாளர்கள் இடம் விடல, ஸோ இந்த மாதிரியான அசௌகரியங்கள் ஏற்படுறதுக்கு ரசிகர்கள் தான் காரணம் அப்படின்னு யாராவது ஒருத்தர் பத்திரிகையாளர்கள் வந்து என் ரசிகர் மீது குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன், விடவும் மாட்டேன். ஏன்னா என்னுடைய ரசிகர்களை நான் பாதுகாப்பாக வச்சிருக்கிறேன். ஆனா இடையில புழுந்து குழப்பம் ஏற்படுத்தும் விதமாக இவன் பிரேக்கிங் நியூஸ் போடுறது, இவன் வீடியோ வந்து ரிலே பண்றதுக்காக என்னுடைய ரசிகரை வந்து பார்த்தீங்கன்னா ஓரம் தள்ளுறது, புடிச்சு தள்ளுறது, மற்றவங்கள கூட வந்து பார்த்தீங்கன்னா அழுத்துறது, இந்த மாதிரி நெரிசலை வந்து ஊடகவியலாளர்களே உருவாக்கிட்டு எல்லாத்துக்கும் காரணம் ரசிகர்கள் தான் அப்படின்னு பழி போட்டா நான் ஏற்றுக்க முடியுமா? இதன் மூலமா என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஊடகங்களுக்கு சுத்தமா பொறுப்பு இல்லை, உண்மைக்கு புறம்பா செய்தியை போடுறானுங்க. அப்படி இல்லையா நான் முந்தி செய்தி தரணும்னு சொல்லிவிட்டதுக்காக ரசிகர்களை கூட பின்னுக்கு தள்ளிவிட்டு நெருக்குதல் ஏற்படுத்தி விட்டு இவனுங்க முன்ன வந்து நிக்கணும்னு பாக்குறானுங்க. அதன் மூலமாகவும் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நெரிசல் ஏற்படுது. அதனால ஊடகவியலாளர்களும் பொறுப்புடன் நடந்துக்கணும் அப்படின்றத சுட்டி காட்டுகின்றார். அது மட்டும் கிடையாது, அரசியல் என்றாலே நான் வரப்போறேன், அதுக்கு தான் அரசியல் பேசுறாரு அஜித்குமார் அப்படிங்கிறாங்க. அரசியல் என்றால் நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, வாக்களிப்பது மட்டும்தான் என்னுடைய ஜனநாயக கடமை என்று நான் நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் திமுகவை வச்சு செய்கின்ற ஒரு வார்த்தை இருக்குது அந்த இடத்துல. என்ன வார்த்தை தெரியுமா? தமிழ்நாடு தொடங்கி உலகம் முழுவதும் அரசுகள் ஒன்றுடன் ஒன்று பிணைந்ததாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். தமிழகத்தில் இன்னைக்கு என்னவா இருக்குது? மத்திய அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வந்தா மாநில அரசாங்கமானது அதை சந்தேக கண்ணுடன் பாக்குது, நடைமுறைப்படுத்த மாட்டேன்னு சொல்லுது. ரெண்டாவது, அந்த கட்சியை அழிப்பதற்காக தான் இந்த சட்டத்தையே கொண்டு வந்திருக்காங்க. இல்ல ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா மத்தியில் ஆளுகின்ற அரசாங்கமானது ஆட்சியை பிடிப்பதற்கு தான் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம அஜித்குமார் சொல்றாரு, உலகம் தமிழ்நாடு எல்லா இடத்தையும் பார்க்கிற ஒவ்வொரு அரசாங்கமும் வந்து ஒன்றுடன் ஒன்று பிணைந்துதான் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அதை ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஒன்னு, மத்திய மாநில அரசாங்கங்கள் ஒன்றுடன் ஒன்று உறவாக இருந்து மக்களுக்கு நல்லது செய்யறாங்க. ரெண்டாவது, எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி மக்களுடன் மக்களாக இருந்து பிணைந்து தான் ஆட்சி நடத்துகின்றார்கள். அப்பதான் மக்களுடைய பிரச்சனையானது தெரியும். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கமானது மக்கள் பேசக்கூடாது, மக்கள் எதிராக எழுதக்கூடாது, மக்கள் எதிராக போராட்டம் நடத்தக்கூடாது, மக்கள் உரிமையை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசு தனியா நிக்குது, மக்கள் தனியா நிக்கிறாங்க. அதனால உலகம் முழுவதும் பார்க்கிற எல்லா அரசுகள் பிணைந்து தான் ஆட்சி நடத்துகின்றார்கள். ஆனா இந்த ஆட்சிக்கு பாரியா சாமி அப்படின்னு திமுக வச்சு செய்யற மாதிரி தான் இருக்குது. ரெண்டாவது, சமூக ஆர்வலர்கள் சமூக ஆர்வலர்கள் வராங்க தெரியுமா? அந்த சமூக ஆர்வலர்களை ஒரு புடி பிடிச்சிருக்கின்றார். ஏன்னா இந்த சமூக ஆர்வலர்கள் தான் வந்து ஒட்டுமொத்த மக்களையும் வந்து மூளை சலவை செய்கின்றார்களாம். இப்படி மூளை சலவை செய்வதன் காரணமாக வந்து மக்கள் திசை திருப்பப்பட்டு அரசாங்கத்துக்கு எதிராக போராடுறாங்களோ இல்லையோ, தங்களுடைய வாழ்வாதாரத்தையே இழந்து விடுகின்றார்கள். ஏன்னா சமூக ஆர்வலர்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ பேசிட்டு போயிடுறான், மக்கள் தொடர்ச்சியாக போராடுறாங்க. அந்த அரசாங்கமானது மக்கள் பிரச்சனையை காது கொடுத்து கேட்டா தானே, ஏ என்னுடைய அரசாங்கத்துக்கு எதிராகவே நீ போராடுறியா, உனக்கு என்ன பண்றான் பார் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறவங்க ஒண்ணு கைது பண்ணி உள்ள போடுறாங்க, இல்லைன்னா போராடுறதுக்கு அனுமதியை கொடுக்க மாட்டாங்க. எதுக்கு போராடுறாங்களோ அது கிடைக்கவே மாட்டேங்குது. அதனால சமூக ஆர்வலர்கள் என்று நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு மக்களை திசை திருப்பி விடுகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, இந்த சமூக ஆர்வலர்களாலும் இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தினாலும் பல மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சுரண்டப்படுகின்றார்கள். இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும். ரெண்டாவது, இந்த சமூக ஆர்வலர்கள் பக்கத்திலேயே தேவையில்லை. ஏன்னா மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கும் மக்கள் பிரச்சனையை அரசாங்கத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் எதிர்கட்சிகள் இருக்கிறாங்க. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு அரசாங்கங்கள் இருக்குது. ஆனா இவனுங்க என்ன பண்றானுங்க, இவங்க வந்து பப்ளிசிட்டியா இருக்கணும் என்பதற்காக மக்களை மூளை சலவை செய்து பல்வேறுபட்ட துன்பத்துக்கு மக்களை இட்டு சென்று விடுகின்றார்கள். அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்தினால் மக்கள் சுரண்டப்படுகின்றார்கள். இங்க பல பேர் மதமாற்றம் பண்றதுக்கு என்ன பண்றான், மூளை சலவை தான் செய்யறான். அதையும் சேர்த்து தான் சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். அதனால போலிகளாக வந்து உங்க பின்னாடி நின்னுகிட்டு போராளி போல காட்டுறாங்க தெரியுமா, அப்பேற்பட்டவர்கள் தான் வந்து நம்ம அஜித்குமார் அவர்களை விஜய்க்கு எதிராக நிறுத்துகின்றார்களாம். அது மட்டும் கிடையாது, எப்போதும் நான் விஜய்க்கு எதிராக இருந்ததே கிடையாது. விஜயை பற்றி நல்லதாகத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றேன். அவருக்கு எப்போதும் நல்லதுதான் செய்வேன். எப்போதும் நான் விஜய் அவர்கள் வாழ்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அவருடைய முன்னேற்றத்துக்கு எதிராக நான் இருக்கவே மாட்டேன் போயா அப்படின்னு வந்து அஜித்குமார் சொல்லிட்டாரு. ரெண்டாவது, கரூர் சம்பவம் தொடர்பாக நான் விஜய்க்கு எதிராக எதுவும் பேசல அப்படின்னு தெளிவுபடுத்திட்டார். அது மட்டும் கிடையாது, எப்போதும் சரி சில பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அஜித்குமார் அவர்களை மட்டும் இவன் வேறு மொழிக்காரன், இவன் தமிழனே இல்லை அப்படின்னு இவருடைய பிறப்பே வந்து பாத்தீங்கன்னா சந்தேகப்படுகின்றார்களாம். நம்ம அஜித்குமாருடைய பூர்வீகம் என்ன என்பதை பற்றி விரைவில் தெரியுமா? அப்படி தெரிகின்ற பொழுது எவன் என்ன தமிழன் இல்லை என்று சொன்னானோ அவனே வந்து பாத்தீங்கன்னா தமிழன் என்று கொண்டாடுவான். என்னை பொறுத்த வரைக்கும் கார் ரேஸ்ல ஏதாவது சாதிக்கணும், தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் ஏதாவது நல்லது செய்யணும், அந்த நம்பிக்கை தான் இருக்குது. கண்டிப்பாக நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, என் நாட்டுக்கு இந்த கார் ரேஸ் மூலமாக நான் நல்லது செய்வேன், பெருமை தேடி தருவேன். அது மட்டும் கிடையாது, இப்ப மீண்டும் நான் சொல்றேன், என் உயிரே போனாலும் பரவாயில்லை, விஜய்க்கு எதிராக எப்போதும் செயல்பட மாட்டேன். அது மட்டும் கிடையாது, இவனுங்கெல்லாம் வந்து எனக்கு நெருக்கடி தராங்க, அவதூறு பரப்புறாங்க, ஆனால் இதை கண்டு எல்லாம் நான் சுதந்திர மாட்டேன். நான் எப்படி விழிப்புடன் இருக்கின்றேனோ அதே மாதிரி நான் இப்ப சொல்றேன், தமிழ்நாடு விழித்துக்கொள், ரெண்டாவது இந்தியாவே விழித்துக்கொள் அப்படின்னு சொல்லி நம்ம அஜித்குமார் அவர்கள் அன்புடன் அஜித் என்று முடிச்சிருக்கிறாருங்க. பாத்துக்கங்க, இங்க ரெண்டு விஷயத்தை அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. ஒன்னு, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் விழித்து கொள்ளுங்கள், உங்களுக்கு ஆதரவாக வந்து போராடுறவன் சொல்றவன்லாம் நிச்சயமா உனக்கு ஆதரவா போராடல, அங்க உட்காந்து வாக்க திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஹைட்ரஜன் பாம்பு போட போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு 24 மணி நேரம் தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகத்தை கிளப்பி கொண்டு இருக்கக்கூடிய ராகுல் காந்தியா இருக்கலாம், ராணுவத்திற்கு சாதி சாயம் பூசுகின்ற ராகுல் காந்தியா இருக்கலாம், அவனெல்லாம் நம்பாத. அதனால இந்தியாவில் இப்போ நல்லாட்சி நடந்து கொண்டிருக்குது, இப்போ அது விழித்துக்கொள். ராகுல் காந்தி சொல்றது பொய். மக்களிடையே ஆதரவு இல்லை என்றால் தன் தோல்வியை திசை திருப்புவதற்காக ராணுவத்தின் மீதும் தேர்தல் ஆணையத்தின் மீதும் பழி போட்டுக் கொண்டிருப்பார்கள். அதனால இந்தியாவே விழித்துக் கொள்ளுன்னு சொல்றாரு. ரெண்டாவது, இப்ப திமுக ஊடகத்தை வச்சு ஓஹோ ஆஹோன்னு தங்களை பெருமைப்பட பேசி கொண்டிருக்கின்றார்கள். ஆனா அது உண்மை கிடையாது. அது மட்டும் இல்ல, விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரானவர் கிடையாது. இப்போதாவது தமிழக மக்கள் விழித்துக் கொள்ளுங்கள். இத்தனை ஆண்டு காலம் நீங்க யார் பின்னாடி இருந்தீங்களோ எனக்கு தெரியாது.
இப்பவாது வந்து விழித்துக்கொண்டு விஜயை ஆதரிங்க அப்படின்னு அஜித் அவர்கள் சொல்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா செத்தா கூட நான் விஜய்க்கு எதிராக பேச மாட்டேன், அவரை எப்போதும் வாழ்த்திருக்கின்றேன், அவருக்கு உதவிதான் செய்திருக்கின்றேன், என்னுடைய நண்பர். ஆனா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கும் அஜித்துக்கும் இடையில மோதல், விஜய் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் அடித்துக் கொள்கின்றார்கள், அவங்களுக்கு இடையில ஒரு போர் என்ற நிலைக்கு உருவாக்கிட்டாங்க. இதெல்லாம் யார் பண்ணாங்கன்னு தெரியும். ஏன்னா எவன் தமிழன் என்று நாடி பிடிச்சு பார்ப்பது யாரு? நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான். அவங்கள தான் வந்து அஜித்குமார் அவர்கள் என்னுடைய பூர்வீகம் என்ன என்பதை பற்றி சில பேர் பொய் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு வெளியே வரப்போது அவங்களே என்னை தமிழன் என்று தூக்கி வச்சு கொண்டாட போறாங்களா இல்லையா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் நான் கொஞ்சம் அமைதியா இருக்கிறேன், என் வேலையை பார்க்கறேன் அப்படின்னு அஜித்குமார் சொல்லியிருக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் திமுகவும் சீமானுடைய அடிப்பொடிகளும் அஜித் சொன்ன கருத்தை விஜய்க்கு எதிராக திருப்பினாங்க. நான் விஜய்க்கு எதிராக என்னைக்கும் இல்லை என்று சொல்லி அவங்க முகத்துல கரிய பூசியிருக்கின்றார். மீண்டும் விஜய்க்கு ஆதரவாக களமிறங்கி இருப்பதனால விஜயுடன் கைகோத்து விட்டார் என்று சமூக வலைத்தளத்திலும், அது மட்டும் இல்ல தேர்தல் நேரத்தில் விஜய்க்கு எதிராக செயல்படக்கூடிய திமுகவுடைய பொய் முகத்தை அடிக்கடி அஜித்குமார் அவர்கள் தோல் உரிப்பதனால திமுகவை அழிக்காம விடமாட்டேன் என்பதை மறைமுகமாக உணர்த்துகின்றார் என்றும் சொல்றாங்க. இந்த அறிக்கையானது எங்க வெளியாயிருக்குன்னு பார்க்கும்போது அஜித்குமார் அவர்கள் சாணக்கியா யூடியூப் சேனலுக்கு தான், ரங்கராஜ் பாண்டே அவர் யூடியூப் சேனலுக்கு தான் தந்திருக்கின்றார். அதுதான் சமூக வலைத்தளத்தில் பரவி இருக்கிறது. ரங்கராஜ் பாண்டே அவர்கள் யாருடைய ஆதரவாளர் என்று தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த அறிக்கை சாணக்கியா சேனலுக்கு வந்திருக்குன்னா யாருக்கு எதிரான அறிக்கை இருக்கும், அதையும் நீங்க பொருத்தி பார்த்துக்குங்க. நன்றி.